பண்ணுறதுக்கு காய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அவியல் பண்ணும்போது ஒரு பத்து சின்ன வெங்காயமும் ஒரு அஞ்சு பல் பூண்டும் இதில் கட் பண்ணி போடுங்க. அப்போது அவியல் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். கட் பண்ணி தண்ணியில் போடாமல் இருந்தாச்சுன்னா அந்த வாழைக்காயெல்லாம் கருப்பாயிரும். அதனால எப்போவுமே அவியல் காய் கட் பண்ணும்போது இல்லை சாம்பார் காய் கட் பண்ணும்போது தண்ணியில் போட்டுக்குங்க. அவியல் பண்ணுறதுக்கு கடாயை சூடு பண்ணி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் பண்ணால் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதனால நீங்கள் தேங்காய் எண்ணெயிலே பண்ணுங்க. காய் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை அதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு பத்து பச்சை மிளகா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுவும் கொஞ்சம் கருவேப்பிலையுமா இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு காய் வேகிற வரைக்கும் வேக வைக்கலாம். அவியல் காய் வெந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம அவியலுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு தேங்காய் இந்த மாதிரி துருவி வச்சிருக்கேன். இதில் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. காய் கொஞ்சம் வெந்துருச்சு. இதில் நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மறுபடியும் கொஞ்சம் மூடி வச்சு வேக வைக்கலாம். காய் வேக வைக்கும் போது லோ ஃப்ளேம்ல வச்சு வேக வைங்க. இப்போ பாருங்க, காய் வெந்துருச்சு. பாருங்க, நம்ம தண்ணி எதுவும் ஊற்றல, அந்த காய் எல்லாமே தண்ணி விட்டுருச்சு. இது பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இலந்தப்பழம் சைஸ்ல புளி கரைச்சி வச்சிருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் தயிர் ஆட் பண்றதா இருந்தா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தயிர் சேர்த்துருங்க. இப்போ நான் மசாலா தேங்காவும் ஜீரகம் அரைச்சதை வந்து போட்டுக்கிறேன். நீங்க மசாலா போட்டு வேக வச்சு ஒரு ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் தயிர் ஆட் பண்ணணும். இப்போ நம்ம இதை மூடி வைக்க வேண்டாம், அப்படியே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உப்பு கரெக்டா இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக தான் இருக்கு, உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்க காய் ரொம்ப வேக வச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி குழஞ்சிரும், இப்படியே எடுத்துருங்க. அது முக்கால் பாகம் வெந்ததுக்கு அப்புறம் தான் மசாலா போட்டிருக்கிறேன். ஓகே, இதை ஒன் மினிட் வேக வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அவியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதுல தாளிச்சு கொட்டிக்கலாம். தாளிப்புக்கு இதுல கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லை கொஞ்சம் காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நாலு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை அவியல்ல கொட்டிக்கலாம். இந்த தாளிச்சதை அவியல்ல சேர்த்துக்கலாம்.